بسم الله الرحمن الرحيم.
மிக முக்கியமான ஒரு அல் குர்ஆனில் இருக்கக்கூடிய ஒரு ஆயத்து. என்ன ஆயத்து அது? ஆயத்துல் குர்ஸி என்று சொல்லுவோம் இல்லையா? நாங்கள் வந்து ஆயத்துல் குர்ஸி, அல்லாஹ்வுடைய குர்ஸி சம்பந்தமாக அல்லாஹ்வுடைய அரிசிக்கு கீழாக இருக்கக்கூடிய குர்சி என்று சொன்னால் என்ன? குர்சி என்பதற்கு தஃப்சீர் அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய பாதங்கள் வைக்கப்படக்கூடிய இடம், அல்லாஹ்வுடைய மௌதுஉல் கதமைன். குர்சி என்று சொல்றதுக்கு அதுதான் மௌதுஉல் கதமைன். அல்லாஹ் தஆலா அந்த ஆயத்துல சொல்றான் என்ன? அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் லா தஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு. அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் லா தஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு வசிஅ குர்சியுஹு ஸமாவாத். அல்லாஹ்வுடைய குர்சி, அல்லாஹ்வுடைய அந்த பாதங்கள் வைக்கக்கூடிய இடம் வந்து வசிஅ குர்சியுஹு ஸமாவாத்தி வல் அர்த், வானம் பூமியை விட விசாலமானது என்று சொல்லி அந்த குர்சியை பற்றி அல்லாஹ் சொல்கின்றான். அந்த அல்லாஹ்வுடைய அந்த குர்சி, குர்சின்னு சாதாரண நம்ம சொல்றது வந்து அரபுல வந்து என்ன சேருக்கு சொல்லுவோம், குர்சின்னு சொல்லுவோம், அல் குர்சின்னு சேருக்கு சொல்லுவோம். ஆனா இங்க வந்து சொல்லப்பட்டிருக்க குர்சின்றது வந்து மௌதுஉல் கதமைன், அல்லாஹ் தஆலா அரிசிக்கு கீழே, அரிசி வந்து எவ்வளவு பெருசாக்குன்னு யோசிச்சு பாருங்க. அந்த அல்லாஹ்வுடைய பாதங்கள் வைக்கப்படக்கூடிய இடமே வானம் பூமியோட விசாலமானது அல்லாஹ் சொல்கின்றான். அப்ப அதை பற்றி பேசுவதனால தான் அந்த ஆயத்துக்கு என்ன சொல்லப்படும்? சூரத்துல் பக்ராவில் வரக்கூடிய அந்த ஆயத்துக்கு வந்து என்ன சொல்லப்படும்? ஆயத்து குர்சின்னு சொல்லப்படும். இது வந்து அல்லாஹ்வை பற்றி பேசக்கூடிய ஒரு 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 முக்கியமான ஒரு ஆயத்து இது. அல்லாஹ்வை பற்றி, அல்லாஹ்வுடைய பண்புகளை பற்றி, அல்லாஹ்வுடைய சிறப்புகளை பற்றி பேசக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு வசனமாக இந்த வசனம் இருக்கின்றது. இந்த வசனத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வார்கள்? ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் ஓதுவார்கள். அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் ஓதி இருக்கிறார்கள். அவர்கள் எந்த ஓதினது மாத்திரமல்ல அன்புக்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், யார் வந்து இந்த ஆயத்து குர்சியை, இந்த சூரத்துல் பக்ரானுடைய இந்த ஆயத்து குர்சி, இந்த ஆயத்தை வந்து ஒவ்வொரு தொழுகை, கடமையான தொழுகைகளுக்கு பின்னாலும் தொடர்ந்து ஓதி வருகிறாரோ அவருக்கு சுவர்க்கத்துக்கு போறதுக்கு எது தெரியுமா தடை? அவர் மரணிக்கிறது தான் தடை. அவர் மரணம் தான் தடையாகுதுன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். மரணிச்சா சொர்க்கம் போய்த்துருவாருன்னு சொன்னாங்க. அவர் மரணிச்சா சொர்க்கம் போய்த்துருவாருன்னு சொன்னாங்க. என்ன அன்புக்குரியவர்களே, ஒன்னும் பெருசா ஒன்றும் இல்ல. ஆயத்து குர்சி ஒரு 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 2 நிமிஷம் போகாது. ஆயத்து குர்சி அல்லாஹ்வுடைய அந்த மகிமைகளை சுமந்திருக்கக்கூடிய மகிமைகளை பற்றி பேசக்கூடிய அந்த ஆயத்தை வந்து ஐங்கால தொழுகைகளுக்கு பின்னால் ஒரு மனிதன் ஓதி வருவானே ஆனால், ரசூலுல்லாஹ் ஓதி வந்தாங்க, வாயால சொல்றாங்க, ஓதி வருவானே ஆனால் அவனுக்கு வந்து மரணம் தான் சுவர்க்கம் போறதுக்கு தடையா இருக்கும், அவன் மரணிச்சா சொர்க்கம் போயிடுவான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அன்புக்கும் பெருமைக்குரியவர்களே, இதையெல்லாம் மக்கள் செய்வதற்கு தடையாக வல்லவா இருக்கிறார்கள் இந்த கூட்டு துஆ ஓதுகின்றவர்கள், இந்த மாதிரியான பித்அத்துக்களை அறிமுகப்படுத்தியவர்கள் வந்து மக்களுக்கு ஆயத்து குர்சி ஓதுறதுக்காக டைம் கொடுக்குறாங்களா? மக்களுக்கு ஆயத்து குர்சியோட சிறப்பை சொல்றாங்களா? தொழுகைக்கு அப்புறம் நீ இப்படி ஓதி வந்தா சொர்க்கம் போகலாம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க என்று சொல்றாங்களா? சொல்றாங்களா அன்புக்குரியவர்களே? எனவே தான் நாங்கள் சொல்கின்றோம், இந்த மாதிரியான பித்அத்துக்கள் மார்க்கத்தின் பெயரால் பூத்தப்படுகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னாக்கள் வழிமுறைகள் வந்து என்ன செய்யும்? அங்கே வந்து அடிபட்டு போகும். அங்கே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னாக்களுக்கு வந்து பெருமதி இல்லாமல் போகும் என்பதை நாங்கள் மிக தெளிவாக இதனால் தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் அன்புக்குரியவர்களே.